karma வை ஒவ்வொருத்தரோட மனிதர்களுடைய karma வை நிர்ணயிக்கிறதே வந்துட்டு மூன்றே மூன்று கிரகங்கள் தான். சனி கர்மகாரகன்னு பேரு, ராகு கேது தான். நான் ஜோதிடம் ஜாதகம் பார்க்குறேன்னா ஒரு கட்டத்தில் சனி யார் கூட சேர்ந்திருக்கார், யாரை பார்க்கிறார், ராகு கேது யார் கூட சேர்ந்திருக்காங்க, யா யா அது அந்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்குது, அதுதான் இவர்கள் வாழ்க்கை முழுவதுமே நடக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தருக்கு சூரியனோட ராகு இருக்குன்னா அது பாதிக்கப்பட்டுருச்சு. ராகு கேது எந்த கிரகத்தோட சேருதோ, சனி எந்த கிரகத்தோட சேருதோ, சனி பகவான் எந்த கிரகத்தை பார்க்குதோ அதோடைய காரகத்துவங்கள் பாதிக்கப்பட்டுருச்சு. அப்போ இவ அந்த கிரகம் என்ன செய்யும்னா தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கணும், பலப்படுத்திக்கணும். அப்போ அந்த கிரகம் என்ன செய்யும்னா அதற்கான தொழிலை இவர்களை ஆட்டோமேட்டிக்காக தேர்ந்தெடுத்து செய்ய வைக்கும். அந்த தொழிலை செஞ்சுதான் இவர்கள் பலப்படுத்திக்கணும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது சனி இது இதுதான் கர்ம கிரகங்கள்னு பேருது. மூன்றே கிரகம் தான் கர்ம கிரகங்கள். அப்போ இதற்கான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைரவரை தான் நம்ம பிடிச்சாகணும். அப்போ பைரவர் வந்து ஞான பைரவர் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பேரூர்ல இருக்கு.
பேரூர். ஆ.
அதே போல கணபதினு பார்த்தீங்கன்னா த்விஜ கணபதி.